அன்னை தமிழ் கதைகள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போகும் ஆத்திச்சூடி கதை ஈவது விலக்கேல். யாரேனும் உதவி கேட்டால் அல்லது நமக்கு கொடுக்க முடிந்தால் அதை தடுக்கக்கூடாது. தாராள மனதுடன் இருப்பது என்பது ஒரு உயர்ந்த பண்பாகும். இதை விளக்கும் ஒரு அழகான கதையை இப்போது கேட்போமா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கதை சொல்லும் நாயகன் ஜீவா முகேஷ். ஒரு நாள் முத்தரசன்பட்டி என்ற கிராமத்தில் ஆனந்தி என்ற பெண்மணி வாழ்ந்தாள். அவள் எப்போதும் பிறருக்கு உதவி செய்ய விரும்புவாள். ஆனந்தி ஒரு இடியாப்பம் கடையை நடத்தினாள். அவள் தினமும் சமைத்த உணவை விற்று தனது வாழ்வாதாரத்தை மேற்கொண்டாள். அதே சமயம் அங்கு வந்த ஏழைகளுக்கு இலவசமாக உணவளித்து கருணையுடன் உதவியும் செய்தாள். ஒரு மழைக்கால நாளில் கடையில் வாடிக்கையாளர்கள் குறைவாக இருந்தனர். அந்த நேரத்தில் ஒரு ஏழைச் சிறுவன் தாகத்தாலும் பசியாலும் தத்தளித்து அங்கே வந்தான். அவனை பார்த்தவுடன் ஆனந்தி பாசமாகச் சொன்னாள். வா தம்பி, உள்ளே வந்து உட்காரு. உனக்காக சூடான இடியாப்பம் செய்து தேங்காய் பாலும் சேர்த்து தருகிறேன். அவள் கொடுத்த உணவை கண்டதும் சிறுவனின் முகம் மகிழ்ச்சியால் மலர்ந்தது. அவன் வயிற்றை மட்டுமல்ல, அவன் மனதையும் ஆனந்தியின் அன்பால் நிரப்பினாள். ஆண்டுகள் கழிந்தன. அந்தச் சிறுவன் டாக்டர் அரவிந்த் என்ற பேரில் ஒரு பெரிய மருத்துவ நிபுணராக ஆனார். ஒருநாள் ஆனந்தி திடீரென நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சேர்க்கும் நிலை ஏற்பட்டது. அங்கே வந்த மருத்துவர் அதே சிறுவன், இப்போது ஒரு சிறந்த நபர். அவர் தன்னை அறிமுகப்படுத்தி, அம்மா, நீங்கள் ஒரு நாள் எனக்கு உணவு கொடுத்தீர்கள், இப்போது உங்கள் உயிரை நான் காப்பாற்றுகிறேன் என்று கூறி ஆனந்திக்கு சிகிச்சை அளித்தார். ஆனந்தியின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. ஆனால் அது மகிழ்ச்சிக்கான ஆனந்த கண்ணீராகும். இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம்: கொடுப்பதை தவிர்க்காதீர்கள். நாம் செய்யும் ஒரு சிறிய உதவியும் ஒருவரின் வாழ்க்கையை மாற்றக்கூடியது. அடுத்த முறை இன்னொரு ஆச்சரியமான கதையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.